அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெரும் பாசத்திற்கும் உரிய இந்த காணொளியின் வாயிலாக நல்ல பல செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹு தாலா ஈருலக வாழ்வின் வெற்றியை தந்த அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாயகம் பிறந்த ஒரு முதல் வசந்தம் என்று போற்றப்படக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தில் இருக்கின்றோம். அன்னலாரை பற்றி நாம் இந்த மாதத்தில் அதிகம் அதிகமாக தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மின் மீது நேசம் கொண்டவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களை நாம் எந்த அளவுக்கு நேசிக்க வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டிட்டு போயிருக்கிறாங்க. லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். உங்களில் ஒருவர் பரிபூரண முஃமினாக ஆக முடியாது. எந்த அளவுக்குன்னா, நீங்கள் ஈன்றெடுத்த அந்த பிள்ளைகளை காட்டிலும் உங்களுடைய பெற்றோர்களை காட்டிலும், ஏன் உங்களை காட்டிலும் ஒருபடி மேலாக என்னை நீங்கள் நேசிக்காதவரை ஒருபோதும் பரிபூரண முஃமினாக ஆக முடியாதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அன்பானவர்களே, நம்ம ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சமுதாய மக்கள் அந்த அளவுக்கு நேசிச்சாங்க. நேசிச்சதனுடைய வெளிப்பாடு தான் பல விஷயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரஹ்மத்தாக பல விஷயங்களை வாங்கி தந்திருக்கிறாங்க. அன்பானவர்களே, எந்த அளவுக்கு நேசம் கொள்ளணும் அப்படின்னா, தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு தோழர், அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொன்னாங்க, நபி நாயகமே, நீங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன் நாயகமே. ஏன் அப்படின்னா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்முறுவல் பூத்தவர்களாக சிரித்து கொண்டிருந்தாங்க. கொஞ்ச நாள் ஆகுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல கேட்டுக்கிட்டு ஒரு போருக்கு செல்றாரு. போருக்கு போன இடத்துல சிறு காயங்கள் அவருக்கு படுது. அந்த சிறு காயங்களுடைய இறுதி கட்டம் உங்களுடைய சக்கராத்துடைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுச்சு. அதாவது மரண தருவாயில வந்துட்டாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்க வீட்டுக்கு போய் சகோதரர் எப்படியாவது பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போன பொழுது அவங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமா இருந்துச்சு. வீட்டார்களை பார்த்து சொன்னாங்க, தோழர்களே, தல்ஹத் இப்னு பர்ராவுடைய நிலைமை மோசமா இருக்கு, சக்கராத்துடைய ஹாலாத்துல இருக்கிறாரு, இவர் எப்ப மரணிச்சிட்டாலும் என்கிட்ட நீங்க செய்தி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டை விட்டு சென்றதுக்கு அப்புறம் தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில விஷயங்களை முணுமுணுத்தவர்களாக இருக்கிறாங்க. அப்ப பக்கத்துல காது கொடுத்து கேட்கும்போது அவங்க இறுதி தருணத்துல சொல்றாங்க, நான் மரணித்து விட்டால் அந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடாதீங்க யாரும். ஏன்னா என் மரணம் இறுதி நேரத்துல நைட்ல அமைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னைய பாக்குறதுக்காண்டி வரும் பொழுது அந்த யூதர்கள்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப கையில கிடைச்சா கொல்லலான்னு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க, என்னை பார்க்க வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, அந்த வேதனையை என்னால தாங்க முடியாது, நான் மரணித்தாலும் எனக்கு அந்த வேதனை தொற்றிக் கொண்டே இருக்கும் என்று தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க. அப்படின்னா எந்த அளவுக்கு நேசம் வச்சிருப்பாங்க. தன் உயிர் போற தருணத்துல கூட நபிக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. அவங்களுடைய குடும்பத்தார்களும் அதே போன்று தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அதே நைட்ல வஃபாத் ஆகுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எந்தவித செய்தியுமே அறிவிக்கல. மறுநாள் காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு வர்றாங்க. அங்க பார்த்தா தல்ஹத் இப்னு பர்ரா ரலியல்லாஹு அன்ஹு இல்லை. பிறகுதான் அங்க வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சொல்றாங்க, நேற்று இரவே இறந்து விட்டார் நாயகமே, உங்களை அவர் அழைக்க வேண்டாம் என்று எங்களிடத்திலே கூறிக்கொண்டார். விஷயத்தை சொன்னாங்க, உங்களுக்கு எதுவும் தீங்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காண்டி உங்களை நைட்ல கூப்பிட வேணாம்னு சொல்லிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கவலையுற்றவர்களாக என் மேல இவ்வளவு நேசம் வச்சுட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கபருக்கு சென்று துஆ செஞ்சாங்க. அல்லாஹும்ம அல்கி, யா அல்லாஹ் அல்கி, நீ அவரை சந்தி, நீ சிரித்த வண்ணமாக இருக்கும் நிலையில அவரை நீ சந்தி, உன்னை சந்திக்கும் பொழுது அவரும் சிரிச்சிருக்கணும், நீயும் சிரிச்சிருக்கணும் யா அல்லாஹ், ஏன்னா என் மேல அந்த அளவுக்கு அவர் நேசம் கொண்டார் யா அல்லாஹ் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்கு பக்கத்துல நின்று துஆ செய்ததாக ஹதீஸ்ல பார்க்கிறோம். அன்பானவர்களே, அதிகமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் கொண்டால் அந்த நேசம் இந்த உலகத்திலும் நம்மை நன்றாக வாழ வைக்கும், நாளை மறுமையிலும் நாயகத்தினுடைய கரம் பிடித்து சுவனம் நுழைவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. நபிகளாரை நேசித்து அவர்களோடு சொர்க்கத்திலே பிரவேசிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கினை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் வல்லவன் அல்லாஹ் தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.